வணக்கம். இந்த இடம் எங்கேண்டா, இது வெலிகந்த போன இடத்துல இது தண்டினது. ஒரு தோட்டத்து முண்டுக்கு வந்து, அதாவது வயல் நிலம் ஒன்றுகளுக்கு வந்து தண்ணி பாய்ச்சி கொண்டிருக்கிறாங்க. தண்ணி அங்கே தென்னிலங்கையில் வந்து தேவையான அளவு தண்ணி இருக்கு. ஆனாலும் அங்கே இருக்கிற பெரிய பிரச்சனை, எவ்வளவுதான் நீர் இருந்தாலும் அங்கே இருக்கிற விவசாயிகள் வந்து தங்களுடைய பூச்சி தாக்குதல்களையும் நோய் தாக்குதலையும் எதிர்க்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறாங்க. அப்போ மிகப்பெரிய பிரச்சனை இந்த பூச்சி நோய் தாக்குதல். இந்த ரெண்டு தாக்குதல்களையும் ஈடு கொடுக்கக்கூடியது வந்து எங்களோட பாரம்பரிய நெல்லினங்களும் அதே நேரம் சிறுதானியங்களும் தான். அப்போ அதை எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்த விவசாயிகளுக்கு நாங்கள் கொண்டு போய் கொடுத்தது சிறுதானியங்களும் எங்களோட பாரம்பரிய நெல்லினங்களும். அதுகளை இந்த முறை செய்திருக்கிறாங்க, நிறைய அளவில் செஞ்சுருக்காங்க. அது நல்ல சக்ஸஸ் அடைஞ்சிருக்குன்னு நேற்று கூட எங்களுக்கு காய்ச்சிருந்தாங்க. அப்போ நாங்கள் திருப்பி போய் பார்க்க போகிறோம். என்ன மாதிரி வந்திருக்குன்ற விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து நாங்கள் வெகு விரைவில் வந்து அப்டேட் பண்ணுவோம். உண்மையாகவே இந்த பிரச்சனைகளை எதிர்நோக்குறது விவசாயிகள் வந்து தங்களோட சிந்தனைகளை மாற்றி இப்படியான விஷயங்களை ஈடுபடுத்தினா தான் வெற்றி வந்து கிடைக்கும். அதனால தான் தொடர்ச்சியாக அவங்க பயணப்படலாம். நன்றி.